காய்ஸ் ரொம்ப வெக்கையா இருக்கல, வெக்கையா இருக்கல சரியான. ஆனா அந்த நேரத்துக்கு காத்தே இல்லப்பா. சாய்,
ரொம்ப ஐயப்பன் ஐயப்பன் தான்.
ஏய், எவன் பிளான் போட்டது இந்த பிளானை? இவன் தானே பைத்தியக்காரன்.
நீ
வீட்டில் வேலை செய்யாம வீட்டில் படுத்து தூங்க வேண்டியதானே கஞ்சி குடிச்சிட்டு
யார் பிளான் போட்டது? வெயிட்ல அவனே கேம் விளாண்டுட்டு இருந்தேன்.
வந்திருக்கான் பாரு.
ப்ரோ டேஸ்ட் பார்க்குமா?
அது திங்கும் இது. ஆ
அது
அவன் தான் வெந்துருக்கான்.
அவட அவ்வளோ பையங்க பாம்பு அவ்வளோ சுடு சுடுதா? ஆ
திரும்பி சார்
உனக்கு வேணுமோ? வர்ற அண்ணன் வர்ற கையை வச்சு எடுப்பேன்டா சின்ன பழ.
வேற லெவல் ப்ரோ.
எங்க வாப்பா புகை எங்க நீ வருது?
சும்மா சும்மா வேற லெவலு வேற லெவலுங்க கூட ரெண்டு பேரும் அடிச்சு போடுவேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன பண்ணுவ?
நான் தின்னு பார்த்துட்டு தான் சொல்லுவேன். வேற லெவலு வேற லெவலு. ஏமாத்தாங்க ஏமாத்தாங்க. வேற லெவலு வேற லெவலுன்னு.
மூஞ்சி நேரம் வருது, அது தெரியல. அங்கேயே உட்காந்துருக்கான். முடியல அங்கே உட்கார.
நல்லா இருக்குண்ணா.
வெந்துட்டா உண்மையிலேயே
வந்துட்டு எடுத்துக்கு.
பிக்க முடியல. வெந்துட்டுனா
வெந்துட்டு யாரு
நமக்கு தான் தெம்பு இல்லையா?
நல்லா இருக்கு.
Friends, operation success. Try பண்ணலாம் ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம்.
மைனஸ் அந்த மாதிரி தான் நல்லா இருக்கும். அது தொட்டு தொட்டு நல்லா இருக்கும்.
என்ன தொட்டு தொட்டுங்க?
எதுல
தக்காளி ஜாம், மிளகா ஜாம், அப்புறம் வேற என்ன மைனீஸ். இதெல்லாம் இருந்தால் நீங்கள் டஸ்ட் பண்ணி பாருங்க தொட்டு.
மைனீஸ்
ஆமாம், என்ன சொல்லி சொல்லுது? இப்போ அந்த எண்ணெயை தொலிக்க மட்டும் ஏதாட்டு வழி பாரு.
ஏப்படா
ஏப்பா ஏப்பா ஏப்பா, அது வேண்டாம்ல கோனே. ஒரு நல்ல துணி எடுத்து கம்பளை சுற்றி அன்னைக்கு நான் ரொட்டி சுடும் போது வச்சேன் தெரியுமா? இதை வச்சு என்ன பண்ணுவா? ஏ அப்பா, சரி பண்ணு.
நல்லா இது போதுங்களா?
காய் இல்லை. ஆமா,
நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கு, நல்ல டேஸ்டா இருக்கு. இஞ்சி பூண்டு சிக்கன் பொடி, அவ்வளோதான் முடிஞ்சு. நம்ம கிரில் அடுப்பு வேணா சொல்லுங்க, அனுப்பி வைக்கேன்.
எப்படிங்க?
நல்லா வெந்துருக்கு,
ஜஸ்ட் 2000 ரூபா.
ஆஃபர்ல 50 ரூபா.
ஆஹா, 2000 ரூபா.
அப்பா நல்லா வெந்திருக்கு. இல்லை
ம்
ஒருத்தன் வியாபாரம் வியாபாரம்னா தவளை மட்டும் வந்தாம்னா வாவ் அப்படிமா. ஓகே, இனிமே 5 5 10 10 போட்டு வீசுவோம். இப்படி நீ பாரு. ஏ காமிடா வித்தே காமிடா. நம்மள என்ன ரவுக்கு வித்தே காமி. ஏப்பா பாத்தீங்களா, எங்காலும் பிளான்னா வேற மாதிரி இருக்கும்.
உதறாதல கோட்டி.
ஓம
அதுதான் உதறும். மாஸ்டர்னா அப்படிதான் இருக்கும்.
இதுதான் என்ன ராவுத அரிய மிஷின்.
சரியான கிறுக்கு
வாழைக்காய் தண்டு, சி வாழை இலை தண்டு.
வளைக்காதுண்டு
சரி இப்ப போட்டுருமா?
போட எல்லாம் அள்ளி வீசு மொத்தமா.
ப்ரோ. கம்மியாக போடு ப்ரோ.
லெக் பீஸை கடைசி போடுமா?
கடைசி ஒரு ரெண்டு வர வர கணேஷ்.
ஆ.
அப்படியே வைக்கணும்.
மசாலாவெல்லாம் கறியே இது தீயே தின்றோம் உனக்கு.
நல்லா தானே இருந்துச்சானா?
கறி ஆனால் இதை எல்லாத்தையுமே இதாயிருதுல்ல,
நல்லா இல்லையா?
நல்லா தான் இருக்கு
ம்
அவன் தள்ளி வச்சு அதில் ஒரு பீஸ் வை.
அந்த மசாலா. இப்போ நம்ம கிரேவி பண்ணோம்னு வச்சுக்கேன், அப்படியே இருக்கும்ல மசாலாலாம், அப்படியே எள்ளி எள்ளி திங்கலாம்.
ஆ இது டேஸ்டாக தான் இருக்கே.
ஒன்றும் இல்லை, அந்த சட்டி தூக்கிட்டு அப்படியே அதை வச்சுட்டு கிடு கிடு வெங்காயத்தை வெட்டி
ஐயோ ஆமாம் உண்மைதான்.
ஆ
இந்த கிருளை அப்படியே எடுத்துட்டு இந்த சட்டியை தூக்கி வச்சு ஒரு கிண்டு கிளு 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 கிளு
எண்ணெய் ஊற்றி
gravy ready.
Gravy ready. ஒரு தேவைப்பட்டா அப்படி பண்ணிடுவோம். ஆனால் நல்லா இருக்குதே, எப்படி இருக்குது? என்ன எல்லாம் சாப்பிட நல்லா டேஸ்டாக இருக்கும்டா. தீய போடுங்க என்ன.
அதுக்கு தான் விரவு உடனே கேட்க மாட்டேங்கான். ஒரு மாஸ்டர் சொன்னால் கேட்க மாட்டேங்கான்.
வந்து ரெடி.
காய்ஸ் ரொம்ப வெக்கையா இருக்கு, செம வெக்க, சுத்தி வெயில், அடி காத்தே இல்லாம அப்படி இலை கூட அசையாம கிர் அமைதியா இருக்குல்ல. சை
அடி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குழியில போடணும்.
சாப்பிட்டு முடிச்சு ஒரு குளியலா போட்டா தான் நாம ஃபார்முக்கு வர முடியும்.
விரவு எரிஞ்சாதான் எரியும் ப்ரோ.